திருவாரூரில் இருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் 22 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கொள்ளிக்காடு என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள மிருதுபாத நாயகி சமேத அக்னீஸ்வரர் கோவிலில் வழிபடுவோருக்கு இழந்த செல்வங்கள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும் என்பது இறையன்பர்களின் நம்பிக்கை. வாருங்கள், இறையன்பர்களின் இந்த நம்பிக்கை மற்றும் கோவில் சிறப்புகள் பற்றி இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
சூரியனாருக்கு வரம் தந்த அக்னீஸ்வரர் கோவிலில் சனீஸ்வரர் தவமிருந்து பொங்கு சனீஸ்வரர் எனும் பெருமையை பெற்றார். சூரிய பகவானின் மனைவி உஷாவால் சூரியனாரின் உஷ்ணத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதனால் நிழலாக உள்ள சாயாதேவியை சூரியனாருக்கு மணம் செய்து வைத்தார். சாயாவாலும் சூரிய தகிப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதனால் வருத்தமுற்ற சூரிய பகவான் திருக்கொள்ளிக்காட்டில் சிவனாரை நினைத்து தவம் புரிந்தார். சூரிய பகவானின் தவத்தில் மகிழ்ந்த ஈசன் சூரியனாருக்கு வரமளித்தார். அதன்படி சூரியனார் உஷா தம்பதிக்கு யமதருமர், சூரியனார் சாயா தம்பதிக்கு சனீஸ்வரர் மகனாக அவதரித்தனர். நவக்கிரகங்களில் ஒருவரான சனீஸ்வரர் தந்தை காட்டிய வழியில் திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரரை வழிபட்டு பொங்கு சனியானார். இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி வரும் பொங்கு சனீஸ்வரர் பொன், பொருள், கல்வி, போகத்துடன் நீண்ட ஆயுளையும் தரும் சிறப்புடையவர். நலமகாராஜாவை பிடித்திருந்த சனி திருநள்ளாற்றில் நீங்கியது. ஆனால் சகல செல்வங்களும் பெற்றது திருக்கொள்ளிக்காட்டில்தான். இங்கு பொங்கு சனீஸ்வரரை தரிசித்தால் அனைத்து புகழும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருக்கொள்ளிக்காட்டில் சனி பகவான் சிவபூஜை செய்து ஈஸ்வர பட்டம் பெற்றார். இங்கு பொங்கு சனீஸ்வரர் கையில் கலப்பை ஏந்தியபடி அருள் பாலிக்கிறார். பொங்கு சனி பகவானுக்கு நேரெதிரே பைரவர் சந்நிதியும் நவக்கிரக சந்நிதியும் உள்ளது. நவக்கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்க்காமல் பாவடிவில் அமைந்துள்ளன. இந்த கோவிலில் முருகப்பெருமான் வில்லேந்தியபடியும் மகாலட்சுமி தனி சந்நிதியிலும் அருள் பாலித்து வருகின்றனர். சனி பகவானுக்கு எள் சாதம், உளுந்து வடை, நாவல் பழம், திராட்சை, தேங்காய், எள் தீபம், கருப்பு மற்றும் கருநீலப்பட்டு, கருநீல நிற பூக்கள், நீலக்கற்கள், இரும்பு பொருட்கள் ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபட்டால் புத்திர பாக்கியம், தனம், தானியம், ராஜயோகம் போன்றவற்றையும் வெள்ளி, ஆயுள் போன்ற சம்பத்துக்களையும் பொங்கு சனீஸ்வரர் அருள்வார் என நம்பப்படுகிறது. கொன்றை மலரை கொண்டு அக்னீஸ்வரரையும் பஞ்சினும் மெல்லாடியாலையும் 7 சனிக்கிழமை வழிபட்டால் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். செல்வம், கௌரவம், மன அமைதி, நீண்ட ஆயுள், பலவிதமான சுகங்கள், உத்தியோகம், பதவி உயர்வு மற்றும் சுப காரியங்களை பொங்கு சனீஸ்வரர் அருள்வார் என்பது இறையன்பர்களின் நம்பிக்கை. புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் சனி தீர்த்தத்தில் நீராடி ஆடைகளை விடுத்து புத்தாடை உடுத்தி ஊமத்தம் பூமாலை அணிந்து அர்ச்சனை செய்து கோவிலை 7 முறை 5 வாரம் வலம் வந்து சனி பகவானை தரிசித்தால் நல்ல மனநிலை பெறுவார்கள் என்பது திண்ணம்.